டாப்ல நிக்கிற பொண்ணுங்களை போதையில யூ கேசிங் பண்றாங்கன்னு கம்ப்ளைன் மேல கம்ப்ளைன் அவளை தூக்கி நடுவில் வைக்கிறோம் அப்படியே பிக்கப் பண்ணி போய்கிட்டே இருக்கிறோம் அரபோட ஏஜென்ட் கால் பண்ற மாதிரி ஏத்திட்டு போறான் சீக்கிரம் பிக்கப் நீங்க நானா கிளம்பலாமா. கார் வரட்டும் அப்படியே தூக்கி நடுவில் உட்கார வச்சு ரெண்டு சேஃப்டியா கொண்டு போறோம்

அம்மா இப்படி ஆளுமே சிஸ்டர் என் பையனோட ஆரோக்கிய நிலைமை இப்ப எப்படி இருக்கு இவனுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லதா இருக்கு மென்டல் கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு ஏமா இவன் நல்ல நேரமா பாத்து கூடாது

உனக்கு வயசு எத்தனைடா தப்பு சார் சின்ன பசங்களோட வயசையும் பெரியவங்களோட சம்பளத்தையும் கேட்க கூடாது இவன் கான்ஸ்டபுள் சார் இவன் ஓவரா பேசுறான் இவனை கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட வைங்க ஓகே சார் ஏய் வாடா அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட வைக்கிறேன் கலரா டேய் பொடியா டான்ஸ் ஆட தெரியுமா உனக்கு ஸ்கூல்ல நான் தான் சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஒரு குத்து பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறா சாரி சார் பக்கத்துல ஹீரோனி இல்லனா மூடு வராது சார் பரவாயில்ல சோலோ சாங் காடு ஆடுறா என்னால முடியாது சார் டேய் பொடியா தலங்கவலி ஒளி படத்துல கமலகா சார் மாதிரி ஆடு. சார் அந்த பையன் என்னோட பையன்தா சார்? அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான். தயவு செஞ்சு அவனை மன்னிச்சு இந்த ஒரு வாட்டி விட்டுருங்க சார். ஓ அந்த படியா உங்க பையன் ஆமா சார். நான் கான்ஸெப்ட் சார். அந்த பையனை கூட்டிடுங்க. வாங்க உங்க பையனுக்கு வாய் ஓவரா இருக்கு பொடியா இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு பண்ண உன் தோலை உரிச்சிருவேன் நல்ல புத்தி மாதிரி சொல்லுங்க சார் இதெல்லாம் நீ குடுக்கிற இடம் தான் கூட்டுப்படி நான் போயிட்டு வரேன் சார் என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க சுவாமி என் பையனுக்கு காம பிசாசு பிடிச்சிருச்சு சதா படிப்பை நினைக்காம வேற ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்கான் நிறுத்துங்க சதாங்கிறது அண்ணி இல்ல விக்ரம் கூட நடிச்சுச்சு அந்த பொண்ணா சதாங்கிறது நடிகை இல்ல சுவாமி ஒரு பேச்சுக்காக நான் அப்படி சொன்னேன் ஓஹோ அப்படியா சரி அப்புறம் மேல சொல்லுங்க கொஞ்ச நாளா எங்க அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இவன் கல்யாணம் கல்யாணம் நீ என்ன ரொம்ப தொந்தரவு பண்றா சுவாமி நீங்க தான் ஏதாவது பண்ணி இவன் மனச மாத்தணும் சுவாமி அப்படினா நீங்க ஒன்னு பண்ணுங்க சொல்லுங்க சுவாமி உடனே அந்த பொண்ணை பேசி இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்

என்ன பண்ற எங்க அப்ப சொன்ன அது எனக்கு தெரியும் நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு லவ் பண்றேன் அம்மா யாரும் வீட்டுல இல்லையா என்னடா நக்கலா இருக்கா சாமி உங்களை எங்கயோ பாத்திருக்கனே உங்க கெட்டப்ல ஏதோ சேஞ்சா இருக்கு யாரா அந்த பொடிப்பாய இவன் கதை என்ன

இவனுக்கு இப்ப காம பூஜை போடணும் இறக்கி விடுங்க எப்படா இருக்கு குட்டி பிசாச சாமியாருங்க ட்ரீட்மெண்ட் தனி ட்ரீட்மெண்ட் சாமி